Witness Tamil channel அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எந்த படத்தை வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rebel அப்படின்ற படத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். நிக்கிஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஜிவி பிரகாஷ் நடிச்சிருக்காரு. நம்ம பிரேமலு படத்தினுடைய ஃபேம் வந்து மமிதா அவர்களும் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் உடைய ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்பவுமே வந்து மிகவும் முக்கியமான படம்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த ஜிவி பிரகாஷ் இதுக்கு முன்னாடி நடித்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படங்கள் வரையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாப் தான். அவருக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு ஆவரேஜ் படம் கூட வந்து அவருக்கு வந்து அமையவே இல்லை. எல்லா படமுமே ஃப்ளாப்பாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஜிவி பிரகாஷ் ரசிகர்கள் வந்து ரொம்பவுமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்க படம் தான் இந்த rebel. இந்த rebel படத்தினுடைய ரிவ்யூ தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அந்த படத்தினுடைய முன்னிலை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மூணாறுல இருக்கக்கூடிய தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நடுத்தர குடும்பத்தினோட சேர்ந்தவர் தான் வந்து ஜிவி பிரகாஷ். ஸோ அவர் வந்து மேற்படிப்பிற்காக வந்து அந்த மூணாறுலேருந்து வந்து பாலக்காட்டுக்கு வந்து வராரு. ஸோ வரும்போது வந்து அங்கே அவர் சந்திக்கக்கூடிய பல எதிர்ப்புகள், பல விஷயங்கள், சில முரண்பாடான கருத்துக்கள், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் எதிர்கொள்றாரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ம மலையாளிஸா இல்லை தமிழ் பசங்களா இவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு வார் மாதிரி தான் இந்த படம் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த படத்துடைய மொத்த கதை. இதெல்லாம் மீறி வந்து ஜிவி பிரகாஷ் வந்து உண்மையிலேயே வந்து அவர் படிச்சாரா இல்லை அவங்களை எதிர்த்து ஜெயிச்சாரா அப்படின்றதான் அந்த படத்தினுடைய உண்மை. ஆனால் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பல இன்டர்வியூஸ்ல எல்லாம் வந்து டைரக்டர் நிதிஷ் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்ற விஷயம் வந்து தெரியல. பட் படம் பார்க்கும்போது வந்து இன்னுமே கொஞ்சம் உண்மை சம்பவம்ன்றப்ப வந்து இன்னுமே வந்து மக்களுக்கு வந்து இன்னும் நெருக்கமாகவே இந்த வந்து படத்தை வந்து திரைக்கதை அமைச்சு கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் தோணுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம படத்தினுடைய ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படின்றத வந்து இப்போ நம்ம படத்தினுடைய முதல் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமராமேன் ஒளிப்பதிவுன்னு சொல்லுவாங்க. அந்த கேமராமேன் தான் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. மூணாரை காட்டின விதங்களாகட்டும், பாலக்காட்டின அந்த ஏரியல் ஷாட் ஆகட்டும், எல்லாமே வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு தேவையான அந்த சினிமாட்டோகிராஃபியை வந்து பக்காவா வந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பக்காவா வந்து அருண் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பக்காவா கொடுத்திருந்தாரு. அடுத்து இந்த படத்துல வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா வில்லன் ரோல் தான். இந்த வில்லன் ரோல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மலையாளிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல வந்து வெங்கடேஷ் விபி அப்படின்றவரும் ஷாலு ரஹீம் அப்படின்றவரும் தான் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து கதைக்கே ரொம்ப ஆப்டா வந்து பொருந்தி வந்து வில்லன் ரோல் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்க பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே வந்து எரிச்சலாகும். இந்த தேட்டரில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போய் அடிச்சிடலாமா அப்படின்லாம் தோணும். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த வில்லன் ரோல் வந்து ஜெயிச்சிருச்சு, சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பக்காவா வந்து பண்ணியிருந்தாங்க. இது இதுக்கப்புறம் அந்த படத்துல என்ன ப்ளஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ட் டைரக்டர் ஒர்க் வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா எயிட்டிஸ் எயிட்டி த்ரீ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூணுல நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நடக்குது படம். ஸோ அந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் இருக்குமோ அதை வந்து அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்தாங்க. நிறைய சீன்ஸ் அவங்க நடந்து போகும்போது செவுத்துல இருக்க அந்த போஸ்டர்களாகட்டும், ஸோ அந்த சமயத்தில் வந்து அவங்க ஃபைட் பண்ணும்போது கூட அந்த சமயத்தில் என்னென்ன இந்த ஆயுதங்கள்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கூட வந்து அந்த க அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி வந்து கரெக்டாக வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஆர்ட் டைரக்டர் ஒர்க்குக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீன்ஸ். ஆக்ஷன் சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி சரவணன் அவர்கள் ஃபைட் மாஸ்டர் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்பவுமே வந்து ஆக்டா அந்த படத்துக்கு எது பொருந்துமோ அந்த அளவுக்கு வந்து கச்சிதமாக கணக்கச்சிதமாக பண்ணியிருந்தாரு ஃபைட் சீன்ஸ் ஒவ்வொன்றும். ஸோ பெரிய பெரிய ஆக்ஷன்ஸ் ஹீரோஸ் இந்த ஆரியாஸு சாரி ஆர்யா, அருண் விஜய் அவர்கள், விஷால் அவர்கள் அந்த ரேஞ்சுக்கு வந்து ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து இந்த படத்தில் வந்து வச்சிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு ஹாஸ்டல் ரூம்ல வந்து லாக் பண்ணிடுவாங்க. ஸோ லாக் பண்ணும்போது அந்த உள்ளுக்குள்ள அந்த ரூம்லேயே வந்து ஒரு ஃபைட் நடக்கும். நீங்க அதெல்லாம் பாருங்க, செம்ம எக்ஸ் தேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா செம்ம தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அந்த ஃபைட் சீன்லாம். உண்மையிலேயே ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு மாஸ் ஹீரோ ரேஞ்சுக்கு வந்து வந்துட்டாரு அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்குமே வந்து ஃபைட் சீன் வந்து தரமாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய பிஜிஎம் பிஜிஎம் உண்மையிலேயே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா படத்தினுடைய கதாநாயகனே வந்து மியூசிக் டைரக்டரும் அவர் தான், கதாநாயகனும் அவர் தான், ஜிவி பிரகாஷ் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து அருமையாக வந்து மியூசிக் போட்டிருந்தாரு. ஸோ அவருடைய அந்த மாஸ் சீன்ஸ் ஆகட்டும், மற்றபடி அந்த லவ் போர்ஷன்ஸ் ஆகட்டும், அந்த போராடக்கூடிய சீன்கள் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து பிஜிஎம்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து ஆப்டா இருந்துச்சு. ஸோ இந்த பிஜிஎத்துக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பக்காவாக பண்ணியிருந்தாரு ஜிவி பிரகாஷ். அது இல்லாமல் அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருணாஸ் அவர்களுடைய கேரக்டர். ஸோ ரொம்பவுமே வந்து கணக்கச்சிதமாக வந்து அந்த கேரக்டர்ல வந்து பொருந்திருந்தது. ரொம்பவுமே யதார்த்தமாகவே வந்து அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஒரு சீன்ல வந்து சொல்லுவாரு, ஏன் வந்து அந்த கேரளா பசங்களாம் வந்து நம்மளை வந்து பாண்டி பசங்க பாண்டிய பசங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏன் பாண்டின்னு சொல்றாங்கன்றதுக்காக ஒரு விளக்கங்கள் ஒன்று கொடுப்பாரு. உண்மையிலேயே வந்து அந்த சீன்லாம் வந்து சூப்பரா இருக்கும். ஸோ நான் என்னன்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அந்த தேட்டர்ல போய் பார்க்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்மியாயிடும். ஸோ நீங்க தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரியும் அது. ஸோ எந்த மாதிரி அவர் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி புரியும். ஸோ கருணாஸ் அவர்கள் வந்து மிகவுமே வந்து கணக்கச்சிதமாக வந்து இந்த கேரக்டர்ல பொருந்தி நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். என்னடா இப்போ ஃபுல்லாகவே பாசிட்டிவாக சொல்லிட்டு இருக்க, அப்போ நெகட்டிவ் எதுவுமே இல்லையா அப்படின்னா நெகட்டிவ்ஸ் இருக்கு. ஸோ படத்தை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்து முடிச்சும் போது வந்து என்ன தோணுது அப்படின்னா வந்து அந்த பரியேறும் பெருமாளினுடைய அந்த சாயல் வந்து அங்கங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த படத்துல வந்து ஒரு தமிழ் பசங்க வந்து அங்கே போய் படிக்க போறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த கேரளா பசங்க மூலியமா என்னென்ன எதிர்ப்புகள்லாம் வருது அப்படின்றத வந்து கா காட்டும்போது அந்த பழைய அந்த பரியேறு பெருமாள்ல வந்து அவங்க பண்ண அந்த டார்ச்சர்லாம் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து ரிமைண்ட் ஆகி வந்து மைண்ட்ல வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமோ இல்லை வேற மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து ஒரு முடிச்சு ஒரு இன்ட்ரோல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து கொடுத்து உங்களை வந்து உட்கார வச்சுட்டாங்க. செகண்ட் ஹாஃப் என்ன நடக்க போதோ அப்படின்ற அளவுக்கு வந்து உங்களை உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா அப்படியே டோட்டலா வந்து செகண்ட் ஹாஃப் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னடா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கதை சொல்றீங்க, செகண்ட் ஹாஃப் வந்து வேற எங்கேயோ கூட்டு போய் வேற என்னமோ தேர்தல் அறிக்கை புரட்சின்னு சொல்லிட்டு கம்யூனிசம் சொல்லிட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாம் போன ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு படம் பார்த்த மாதிரியும் செகண்ட் ஹாஃப் வந்து இன்னொரு படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து அங்கே கிடைச்சிச்சு. ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவா காட்டணும், மாஸ் ஹீரோவா காட்டணுன்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கான கதைக்களம் வந்து இது கிடையாது. ஏன்னா சொல்லக்கூடிய கதைக்களம் வந்து உண்மையா நடந்த ஒரு சம்பவத்தை வந்து சொல்ல போறாங்கன்றப்ப ஒரு மலையாளி பசங்க வந்து தமிழ் பசங்களை வந்து எவ்வளவு தூரம் வந்து வன்மத்தை காட்டியிருக்காங்க, எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்திருக்காங்க, அந்த மாதிரி ஒரு கதையை வந்து கொண்டு வந்துட்டு ஸோ அந்த இடத்துல வந்து நீங்க ஹீரோ வந்து மாஸ் சீன் போடுறோம், பிஜிஎம் போடுறோம், அந்த மாதிரி வேலைகள்லாம் ரொம்ப மெனக்கிட்டுட்டு அந்த மெயினான கதையினுடைய திரைக்கதையில வந்து கோட்டை விட்டுட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட நீங்க ஓரளவுக்கு நீங்க உட்காந்து அந்த படத்தை பார்த்துட்டே வந்தாலும் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் வந்து டோட்டலாவே வந்து திரைக்கதை வந்து எங்கெங்கேயோ போயிடுது. ஸோ இவருடைய நண்பர்களுக்கு வந்து அந்த மலையாளிஸ் மூலியமா ஒன்று ஆனோடனே வந்து இவர் வந்து இப்போ வெடிச்சு அடுத்த அப்படியே பொங்குறாரு இன்ட்ரோவில். ஸோ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து அடிதடியா போகும், இவர் போய் அவங்கள அது பண்ணிடுவார் இது பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க மைண்டு தோணும். ஆனால் டோட்டலாக வந்து செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா உடனே வந்து காலேஜ் காலேஜில் எலெக்ஷன் புரட்சி கம்யூனிசம்னு சொல்லிட்டு டோட்டலாகவே வந்து கொலாப்ஸ் ஆயிடுது. ஸோ திரைக்கதையில இன்னுமே வந்து கொஞ்சம் நீங்கள் மெனக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து இன்னுமே சிறப்பான படமாக வந்திருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மமிதா மமிதா வந்து பிரேமலு படத்துல வந்து அவ்வளோ ஃபேம் ஆனாங்க. தமிழ் தமிழ்நாட்டு பசங்களுடைய மனசுல வந்து இப்போ கிட்டத்தட்ட குடியேறிட்டாங்கன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து மமிதா அவர்கள் வந்து ஃபேமஸ் ஆயிருக்காங்க. ஆனா இந்த படத்துல வந்து அவங்கள வந்து சரியா வந்து டோட்டலா வந்து சரியா டோட்டலாவே வந்து அவங்கள வந்து யூஸ் பண்ணவே இல்லை. ஜஸ்ட் சும்மா ஒரு சாங் வந்துட்டு ரெண்டு மூணு சீன் வந்துட்டு ஒரு கொடியை பிடிச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. இதுக்கு வந்து மலையாளத்துல இருந்து அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு கதாநாயகி போட்டு அப்படின்லாம் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். சும்மா சாதாரணமா ஒரு சைடு ஆக்டரே கூட போட்டு அந்த ரோலை வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம். ஸோ அவங்கள வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து இவ்வளவு தூரம் ஸ்கோப்லாம் சொல்லி வந்து அவங்கள வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க, படத்தை வந்து சரியா வந்து யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படத்தினுடைய சாங்ஸ் அது எந்த அளவுக்கு வந்து அவருடைய பிஜிஎம் வந்து இந்த கதையோட ஒட்டுச்சோ, ஆனா அந்த அளவுக்கு வந்து அவருடைய சாங்ஸ் வந்து சுத்தமாவே வந்து இந்த படத்துல வந்து ஒட்டவே இல்லை. ஒரு சாங்கு கூட இப்போ வரைக்குமே மைண்ட்ல ஓடவே இல்லை. ஒரு சாங் கேட்டால் ஒரு ஓடிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சாங் கூட ஓடவே இல்லை. ஸோ டோட்டலாகவே வந்து இந்த படத்துக்கும் சாங்குக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு அருமையா ஒரு பிளாக் பஸ்டர் படமா சூப்பர் ஹிட் படமா வந்து வந்திருக்க வேண்டிய ஒரு படம். இருந்தாலும் அந்த ஸ்கிரீன் பிளேல பண்ண இவங்க சின்ன சின்ன அந்த சொதப்பல்னால வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ஃபிலிமா வந்து வந்துடுச்சு. ஏன்னா நீங்க படம் பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து இது வந்து ஒரு எமோஷனல் படமா, இல்ல ஒரு ஆக்ஷன் படமா, இல்ல ஒரு மாஸ் படமா, இல்ல ஒரு புரட்சிகரமான படமா அப்படின்னு மாதிரி உங்களுக்கே டவுட் வந்துடுது. எந்த மாதிரியான ஜேனர் அப்படின்றதே வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. எந்த மாதிரியான படம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களால கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் வந்து படத்தினுடைய போக்கு வந்து இருந்துட்டே இருக்கு. படத்துல நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிசம் சார்ந்த வசனங்கள் பேச்சுக்கள் வந்து நிறைய வந்து இருக்கு. அது கம்யூனிசம் தெரிஞ்ச ஆளுகளுக்கு கண்டிப்பா அந்த மாதிரி வசனங்கள் அதெல்லாம் வந்து புரியும். ஸோ அது தெரியாத நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் போய் உட்காந்தாங்கன்னா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்ற விஷயமே வந்து அவங்களுக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிசம் தெரிஞ்சு கம்யூனிசம் பேசுறாங்களே அந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து இந்த படம் வந்து அதிகமா பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மற்ற நார்மலா ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிகவுமே கம்மி தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலாம். ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். அதாவது ஒரு நல்ல ஸ்கிரிப்ட், பக்காவா வந்திருக்க வேண்டிய ஒரு கண்டென்ட். ஆனால் திரைக்கதை சொதப்பல்னால வந்து ஒரு நார்மல் ஆவரேஜ் படமா தான் இந்த rebel படம் வந்து. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பார்த்துக்க நியூ சப்ஸ்கிரைப் ஆனிச்சா கண்டிப்பா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல ப புது படத்துல நல்ல படத்துல வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது விட்னஸ் தமிழ் சக்தி. பாய்.